அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாருங்க, நரசிம்மரை வந்து வழிபாடு செய்வது நல்லது. அருகில் உள்ள லட்சுமி நரசிம்மர், நரசிம்மரை வழிபாடு எடுத்துக்கொள்வது நல்லது. அதுவும் சாந்தமாக இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு செய்தால் இன்னும் நல்லது. அப்ப இந்த நரசிம்மர் பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு அதி அற்புத நட்சத்திரமாக செயல்படக்கூடியது பாத்தீங்கன்னா சாதகமாக செயல்படக்கூடிய நட்சத்திரம் பூராடம், பரணி, பூரம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சாதகமாக செயல்படுகிறது. இப்ப இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதி தேவதை பாருங்க, நரசிம்மர், ஜம்பு கேசவர், அதாவது நதியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். நதியில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் வழிபாடு செய்யலாம். இல்ல நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதை வழிபாடு செய்யலாம். இப்ப நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதை வழிபாடு செய்யும் பொழுது எண்ணற்ற வகையில் தடைகள் உங்களுக்கு நீங்கும். இப்ப இந்த தெய்வத்துக்கு உண்டான விருட்சம் பாத்தீங்கன்னா மருத மரத்தை நட்டு வளர்க்கலாம். இப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நடு நம்ம ஊர்ல நடு மத்தியில வந்து ஆதி காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் வந்து கிராம தேவதைன்னு வச்சிருக்கிறாங்க. அந்த கிராம தேவதை இருக்கக்கூடிய இடத்துல வந்து மருதம் செடி நட்டு வளர்க்கலாம், அல்லது வந்து வஞ்சி மரம் நட்டு வளர்க்கலாம், நெல்லி மரம் செடி நட்டு வளர்க்கலாம், பலா மரம் நட்டு வளர்க்கலாம். இது எல்லாமே தல விருட்சமாக வளர்ந்து அது தெய்வமாக மாறும். இப்ப இந்த சுவாதி நட்சத்திரம் சிற்பிக்குள் முத்து, அந்த முத்து வெளியக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். ஆகையால சுவாதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் மருத்துவர் ஆகக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்ப சுவாதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் எந்த மாதிரி முறையில் தானம் தான தர்மம் செய்தால் அவருடைய குடும்பம் மேன் மேன் மேன்மேலும் வளர்ச்சி கொடுக்கும். தேன் தானமா கொடுக்கலாம். இல்ல எந்த கோவிலுக்கு சென்றாலும் தேன் அபிஷேகம் செய்வது நல்லது. அது அம்மனா இருக்கலாம், இல்ல முருகனா இருக்கலாம், விநாயகரா இருக்கலாம், இல்ல நரசிம்மரா இருக்கலாம். எந்த கோவிலுக்கு சென்றாலும் தேன் அபிஷேகம் செய்வது நல்லது. காப்பி தானமா கொடுக்கலாம், காளான் சாதம் தானமா கொடுக்கலாம், வெள்ளரிக்காய் தானமா கொடுக்கலாம், நெல்லிக்காய் தானம் கொடுக்கலாம், நெல்லிக்காய் ஊறுகாய் தானமா கொடுக்கலாம், தண்ணீர் பாட்டில் தானம் கொடுக்கலாம், மோர் தானமா கொடுக்கலாம், மிளகு மிளகு சார்ந்த பொருட்கள் தானமா கொடுக்கலாம். திருநங்கைகளுக்கு பச்சை புடவை, பச்சை வளையல், பச்சை திலகம் இது போன்ற வகையில் திருநங்கைகளுக்கு தானமா கொடுக்கலாம். திருநங்கைகளுக்கு வந்து உணவு தானம் கொடுக்கலாம். அன்ன அதாவது அன்னதானம் கொடுப்பது நல்லது. அப்ப சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இது போன்ற அந்த தெய்வங்களை வழிபாடு செய்வது மூலமாகவும், அதே போல் தான தர்மம் செய்வது மூலமாகவும் அவருடைய குடும்ப கர்ம வினை நீங்கும். அந்த குடும்பத்தில் வந்து லட்சுமி கடாசம் வந்து மேலோங்கும், கடன் சுமை குறையும், படிக்கின்ற பிள்ளைகள் வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி வந்து அரசு சார்ந்த துறைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசு உத்தியோகம் பதவி கிடைக்கும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். இது போன்ற தெய்வங்களை வந்து வழிபாடு செய்யுங்க. அதே போல் வந்து ஏதாவது ஒரு வகையில் விருட்சத்தை நட்டு வளங்க. அவ்வாறு நட்டு வளர்க்கும் பொழுது உங்க குடும்பத்தினுடைய வளர்ச்சி மேலோங்கும்.